இனிய தமிழ் வணக்கம். வெல்க தமிழ். யாரு பெத்தவங்க அப்படின்னு கேட்டா அனாதை இல்லம், ஏன் பெத்தீங்க அப்படின்னு கேட்டா முதியோர் இல்லம். ஆம் அன்பிற்குரியவர்களே, இன்றைக்கு வீடுகளில் திண்ணையும் இல்லை, நம் அன்னையும் இல்லை. குடும்பத்திற்காக உழைக்கின்றோம், சம்பாதிக்கின்றோம், குடும்பத்திற்காகத்தானே நாங்கள் ஓடுகின்றோம் என்று குடும்பத்தை விட்டே நிறைய பேர் ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். இன்று பல சங்கங்களில் தங்களை அடையாளப்படுத்திக் கொண்டு முதியோர் இல்லங்களுக்கு உணவு வழங்கி அதை முகநூலில் போடும் நமது நண்பர்களுக்கு தெரியாது, நம்முடைய பெற்றோர் ஏங்குவது பணத்திற்காக அல்ல, புகழுக்காக அல்ல, பாசத்திற்காகத்தான் என்பதை. ஆண்களோடு பெண்களும் சரிநிகர் சமானமாக வாழ்வோம் இந்த நாட்டிலே என்று பாடி வைத்த கனவுகளை இன்று நினைவாக்கிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆணும் பெண்ணும் சமமாக குடும்பத்திற்காக உழைத்தால்தான் அந்த குடும்பத்தை சீராக ஓட்ட முடியும் என்ற நிலைப்பாடுடைய இன்றைய நேரத்தில் வெளிநாட்டு கணவருக்கு திருமணம் செய்து வைத்த அந்த பெண் வெளிநாட்டிற்கு தன்னுடைய கணவனுடனே சென்று அங்கே குழந்தைகளை பெற்றுக்கொண்டு குடும்பம் நடத்தி கொண்டு இருக்கின்றாள். புலனத்தில் காணொளியில் மட்டுமே தன்னுடைய பெற்றோர்களிடம் தனது அன்பை பகிர்ந்து கொள்ள முடியும். இப்படியான சூழ்நிலையில் ஒரு நாள் தன்னுடைய தாய் இறந்துவிட்ட செய்தி அவளுக்கு புலன செய்தியாக அதிகாலையில் வருகின்றது. 10 மாதம் சுமந்து பெற்ற தன்னுடைய தாயை உயிரோடு பார்க்க முடியவில்லையே என்ற ஏக்கத்தோடு இறந்து கிடக்கின்ற அந்த முகத்தையாவது எப்படியாவது பார்த்து விடலாம் என்ற நம்பிக்கையோடு ஆகாயத்தில் பறந்து பேருந்தில் பயணித்து கால் டாக்ஸி கவ்வி அழைத்து வர இறுதிச் சடங்கிற்காக வைக்கப்பட்ட அந்த இறந்து கிடக்கின்ற அந்த தாயின் முகத்தை, சடலத்தை பார்த்து அவள் ஏக்கத்தோடு புலம்புகிறாள். எத்தனையோ கோவில் உண்டு, எத்தனையோ சாமி உண்டு, ஏன் சாமி நீ இருக்க கோவில் தேடி போனதில்ல. கையெடுத்து கும்பிட்டு நான் உங்கிட்டையே வேண்டிக்கிறேன், மெல்ல உயிர் பொழைச்சு வா அம்மா. ஏ அம்மா எழுந்திருச்சு வாம்மா, மனசு பதறுதம்மா, செல்லம்மா அம்மா வாம்மா. என்ன பெத்த அம்மாவே, ஏ ஆசை அம்மாவே, என்ன பெத்த அம்மாவே, ஏ ஆசை அம்மாவே, செல்ல மக வந்திருக்கேன் கண் முழிச்சு பாரம்மா. செல்ல மக வந்திருக்கேன் வாய் தீரந்து பேசம்மா. என்ன பெத்த அம்மாவே, ஏ ஆசை அம்மாவே, செல்ல மக வந்திருக்கேன் கண் முழிச்சு பாரம்மா. செல்ல மக வந்திருக்கேன் வாய் தீரந்து பேசம்மா. என்னாச்சோ ஏதாச்சோ உசுரே போயிருச்சோ, என்னென்னமோ நான் நினைச்சு பயந்தே போனேம்மா. பார்த்து பல நாளாச்சோ ஏன் நினப்பு வந்துருச்சோ, பார்த்து பல நாளாச்சோ ஏன் நினப்பு வந்துருச்சோ, ஏக்கத்துல சாஞ்சிட்டியோ என்னான்னு சொல்லம்மா. செல்லம்மா நீ என்ன அம்மூன்னு கூப்பிட்டியே, அம்மு குட்டி வந்திருக்கேன் பேசாம கிடக்குறியே. செல்லம்மா நீ என்ன அம்மூன்னு கூப்பிட்டியே, அம்மு குட்டி வந்திருக்கேன் பேசாம கிடக்குறியே. என்ன நீ ஆளாக்க எத்தனை கஷ்டப்பட்ட, பெத்த கடன் தீந்ததுன்னா இப்படி நீ படுத்துக்கிட்ட. என்ன பெத்த அம்மாவே, ஏ ஆசை அம்மாவே, என்ன பெத்த அம்மாவே, ஏ ஆசை அம்மாவே, செல்ல மக வந்து இருக்கேன் கண் முழிச்சு பாரம்மா. செல்ல மக வந்து இருக்கேன் வாய் தீரந்து பேசம்மா. என்ன பெத்த அம்மாவே, ஏ ஆசை அம்மாவே, என்ன பெத்த அம்மாவே, ஏ ஆசை அம்மாவே. கண்ணு போட்ட பசுமாடு தாங்கண்ண பார்க்காம என வளர்த்த ஏன் ஆத்தா எஞ்ஞான்னு கேக்குதம்மா. ஊரில் உள்ள தெருநாயும் சோறு நீ போடுவன்னு நம்ம வீட்டு வாசலில வாலாட்டி நிக்கிதம்மா. களத்து மேட்டு ஓரத்துல நீ வளர்த்த மாமரமும் காய்ச்சு இப்ப தொங்குதம்மா, நீ பறிக்க வந்திடம்மா. களத்து மேட்டு ஓரத்துல நீ வளர்த்த மாமரமும் காய்ச்சு இப்ப தொங்குதம்மா, நீ பறிக்க வந்திடம்மா. என்ன பெத்த அம்மாவே, ஏ ஆசை அம்மாவே, என்ன பெத்த அம்மாவே, ஏ ஆசை அம்மாவே, செல்ல மக வந்து இருக்கேன் கண்முழிச்சு பாரம்மா. செல்ல மக வந்து இருக்கேன் வாய் திறந்து பேசம்மா. நெஞ்சு படபடக்க ரத்தம் துடி துடிக்க செல்ல மக வந்து இருக்கேன் வாய் திறந்து பேசம்மா. செல்ல மக வந்து இருக்கேன் வாய் திறந்து பேசம்மா. என்ன பெத்த அம்மாவே, ஏ ஆசை அம்மாவே, என்ன பெத்த அம்மாவே, ஏ ஆசை அம்மாவே, செல்ல மக வந்து இருக்கேன் கண்முழிச்சு பாரம்மா. செல்ல மக வந்து இருக்கேன் வாய் திறந்து பேசம்மா. என்ன பெத்த அம்மாவே, ஏ ஆசை அம்மாவே, என்ன பெத்த அம்மாவே, ஏ ஆசை அம்மாவே. ஆம், அன்பிற்குரியவர்களே, பாவத்தை தொலைக்க எங்கு வேண்டுமானாலும் செல்லுங்கள். ஆனால் புண்ணியத்தை தேட பெற்றோரை தொலைத்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.